அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வானில் ஓர் அறிவியல் அதிசயம், சந்திர கிரகணம். சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நிகழக்கூடிய சிறப்பான சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் தேதி ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டு, இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களில் ஆரம்பித்து நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களில் நிறைவு பெறுகிறது. இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் சிறிதளவு மட்டுமே கண்ணால் பார்க்க முடியும். ஆனால் ஜோதிட ரீதியாக இந்த சந்திர கிரகணத்தை பார்ப்பது தோஷத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால் அதை தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம். இந்த சந்திர கிரகணத்தின் போது தர்ப்பப்புல்லை நீர்நிலையிலும் அரிசி பானையிலும் வீட்டின் பூஜை அறையிலும் வைப்பது சிறந்தது. கர்ப்பிணி பெண்கள் ஊசி, கத்திரிக்கோல் போன்ற இரும்பு ஆயுதங்களை இந்த நேரங்களில் கையாளுவதை தவிர்ப்பது நல்லது. சந்திர கிரகணம் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களில் ஆரம்பிப்பதனால் அதற்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே உணவை அனைவரும் அருந்திவிடுவது சிறந்தது. அதே போல் இந்த சந்திர கிரகணமானது ஒரு சில ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதனால் இந்த ராசிக்காரர்கள் மற்றும் நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது ஏழாம் தேதி சந்திர கிரகணம் முடிவு பெற்ற பின் எட்டாம் தேதி அதிகாலை குளித்துவிட்டு இந்த பரிகாரத்தினை செய்ய வேண்டும். அப்படி பரிகாரம் செய்ய வேண்டிய ராசி நட்சத்திரங்கள்: மகரம் ராசி திருவோணம், கும்பம் ராசி அவிட்டம், சதயம், புரட்டாதி, ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரம், மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம், கடகம் ராசி மூன்று நட்சத்திரத்தினரும், கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம், துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், விருச்சிகம் ராசி அனைத்து நட்சத்திரக்காரர்களும் இந்த பரிகாரத்தினை செய்ய வேண்டும். பரிகாரம் என்னவென்றால், எட்டாம் தேதி காலை குளித்துவிட்டு சிவாலயம் சென்று ஒரு கிலோ பச்சரிசியை தானம் செய்ய வேண்டும். தானம் செய்துவிட்டு சிவபெருமான், சந்திர பகவான் மற்றும் அம்பாளுக்கு உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது வண்டி வாகனங்களில் செல்லும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதாவது அவிட்டம் நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து ஆரம்பிக்கக்கூடிய சந்திர கிரகணம் என்பதால் செவ்வாயுடைய நட்சத்திரம் என்பது வேகத்தை அதிவேகத்தை குறிக்கக்கூடியது. அதன் காரணமாக செவ்வாய் கனரகத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டெம்பர் என்று சொல்லக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதனால் தொழிலிலும் போக்குவரத்திலும் எந்தவித சிரமங்களும் எதிர்காலத்தில் ஏற்படாத வண்ணம் இருக்க இந்த பரிகாரத்தை அவிட்டம் மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களும் செய்வது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரர்களும் துலாம் ராசி சார்ந்தவர்களும் செய்யலாம். இவ்வாறு இந்த நட்சத்திரத்தை செய்யும் போது தொழில், ஆயுள், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நான் மேற்சொன்ன ராசி நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் இந்த பரிகாரம் செய்தால் சிறப்பு சிறப்பு சிறப்பு. நன்றி.